இது வந்து ஒரு சிவியர் headache. எப்படி வைத்தியம் பண்றதுங்கிறத பார்த்துப்போம். பெயின் கில்லர்ஸ் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். பல்ல பிடிங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த வலி ஆரம்பிக்கும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இந்த தலைவலி சீரீஸ்ல trigeminal neuralgia பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு சிவியர் headache. இது நான் சொன்னேன் நியூரோவாஸ்குலர் கான்ஃப்ளிக்ட்னால வரலான்னு. ஒரு ஒரு சமயம் ஒரு மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கு, அதுலேயும் வரலாம். இது எப்படி வைத்தியம் பண்றதுங்கிறத பார்த்துப்போம். பெயின் கில்லர்ஸ் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வேற வேற மெடிக்கேஷன்ஸ் இருக்கு. இந்த நியூராலஜிக் ஃபார்ம் பெயினுக்குன்னே இருக்கிற மெடிக்கேஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் கொடுத்தோம்னா குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ப்ளஸ் காரணம் என்ன, அந்த நியூரோவாஸ்குலர் கான்ஃப்ளிக்ட், அதாவது இந்த ரத்த குழாயோட அழுத்தத்தினால வருதா, இல்லை மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ்னால வருதா, இல்லை வேற காரணத்தினால இருக்கா. ஒவ்வொரு சமயம் கேன்சர் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த ட்ரைஜெமினல் நர்வ் பாதிச்சுட்டு அது headache வரலாம். நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன், வலி வலி வலின்னு. என்னன்னா அந்த கேன்சரோட செல்ஸ் அந்த ட்ரைஜெமினல் நர்வ் பாதிச்சு ட்ரைஜெமினல் நர்வ் வீங்கி இருந்தது, அதனால அவங்களுக்கு headache இருந்தது. ஸோ இந்த மாதிரி என்ன காரணத்தினால தலைவலி, இந்த மாதிரி தலைவலி வருது அப்படிங்கிறத வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் பண்ணிக்கணும். ஒன்று மாத்திரைகள், அப்புறமா pain killers stop gap up use பண்ணிக்கலாம். மூணாவது வந்து ஒவ்வொரு சமயம் ஒரு ஒரு க்ரீம் இருக்கு, ஒரு ஸ்பெசிஃபிக் க்ரீம்ஸ், அது அப்ளை பண்ணால் கூட ஃபேஸில் இருக்கிற அந்த பெயின் குறையும். மேல் பாகம் இருந்தால் ஜாகிரதை அப்ளை பண்ணிக்கணும், கீழ்பாகம் கண்ணுக்குள்ளெல்லாம் படாத படிக்க ஆயின்மெண்ட்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து தேர்ட் டிவிஷன் இருந்தால் அதுக்கு வேற மாதிரி பண்ணுறது உண்டு. இது பல்லுனால இல்லாமல் இருக்கிறதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சமயம் பல்லு பிடிங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த வலி ஆரம்பிக்கும். அப்போ அது பல்லுனால ஏற்படுறதுன்னு நினச்சிக்கிறோம், அது பல்லுனாலையும் இருக்கலாம், பல்லு இந்த ட்ரைஜெமினல் நியூராலஜியாவும் இருக்கலாம். சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி மாத்திரைகள் கொடுக்கறச்ச வலி குறையறதுக்கு வாய்ப்புண்டு. சப்போஸ் மாத்திரை கொடுக்குறோம், வலியே குறையல. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பேஷண்ட் சாப்பிடக்கூட முடியல. இப்போ அவங்க வந்து எப்படி இருக்கிறது, அதனால அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அவங்களுக்கு பெயின் கில்லர்ஸை இன்ஜெக்ஷனாக கொடுத்து குளுக்கோஸ்லாம் கொடுத்து, ஏன்னா வாய் திறந்தாக்கே வலி, ஒரு ட்ராப் வாட்டர் சாப்பிட முடியல, ஒரு பருக்க சாதம் சாப்பிட முடியல, இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்புறமா அவங்களுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கறச்ச இந்த நியூரோவாஸ்குலர் கான்ஃப்ளிக்ட் இருந்தது. அப்புறம் அவங்க வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் ஒரு ப்ரொசீஜர் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒன்றும் இது பண்ணுறது இல்லை, ஸ்கல்லெல்லாம் ஓப்பன் பண்ணுறது இல்லை. எல்லாருமே பயப்படுறோம் நம்ம இது சொன்னாக்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா. என்ன ஆப்ஷன், இதுவும் ஒரு ஆப்ஷன். என்னன்னா இது கொஞ்சம் காஸ்ட்லி, எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது கிடையாது. ஸ்பெசிஃபைட் சென்டர்ஸில் தான் இந்த ஆப்ஷன் அவைலபிள். இந்த அதுலேயும் குறையல அப்படின்னா இந்த நியூரோவாஸ்குலர் கான்ஃப்ளிக்ட்டுக்கு சர்ஜரி பண்ணலாம். சர்ஜரி பண்ணிவிட்டு அந்த பிளட் வெசலை அந்த நர்வ்லேருந்து மேலே எடுத்துட்டு நடுப்புற ஒரு ஜெல் மாதிரி வச்சு விடுவாங்க.
அதை வச்சு விட்டாக்கா அது திருப்பி திருப்பி அது படாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வலி குறைஞ்சிரும். ஒருத்தருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே போக போக அந்த வலியே குறைஞ்சு போயிடும். ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு இது வரத்துக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. சம்டைம்ஸ் முகம் கூட மறுத்து இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா முகம் மறுத்து இருந்தால் முகத்துக்கு போகிற அந்த கண்ணுக்கு போகிற நரம்பும் அந்த ட்ரைஜெமினல் நர்வ்லேருந்து தான் வருது. அந்த சென்சேஷன் கம்மியாக இருந்தால் கண்ணு புண்ணு ஆயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நம்ம இந்த வைத்தியம் பண்ணுறச்சும் ஜாகிரதையாக இருக்கணும். மறுத்து போகாமல் பார்த்துட்டு வைத்தியம் பண்ணிக்கணும். அப்படி இருந்தாக்க டாக்டர் கிட்ட சொல்லிட்டு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேட்டுக்கணும். இந்த மாதிரி trigeminal neuralgia ஒரு சிவியர் ஹெட்டேக்கு, ரொம்ப டிசேபிளிங் ஹெட்டேக்கு, டேப்லெட்ஸ் எடுத்துட்டா ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்குது. அப்படி டேப்லெட்ஸில் ரிலீஃப் இல்லைன்னா அதர் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. கேங்லியான் பிளாக்ஸ் இருக்குது, ரேடியோ ஃப்ரீக்வன்சி அபிலேஷன் இருக்குது, சர்ஜரி இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்க்குற டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க உங்களுக்கு ஏதது எது, உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கக்கூடியது எது அப்படிங்கிறத வச்சுன்னு பண்ணிக்கிறது நல்லது.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.